அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நாம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கர்நாடகா எல்லை, மாநில எல்லை பகுதியான ஜூஜுவாடி சோதனை சாவடி அருகிலே இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வந்த மேம்பால பணிகள் நிறைவடைந்த இந்த நிலையில் மேம்பாலத்தின் மீது தார் சாலையானது பராமரிப்பு இல்லாம தார் சாலை வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே குண்டு குழியுமா புடுங்கிச்சு. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா பல்வேறு தொலைக்காட்சிகள்ல வந்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வந்த சிப்காட் மேம்பால பாதையானது, மேம்பால பாதை வந்து ஓபன் பண்ணி விட்டு இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் தான் இருக்கும். கடந்த தீபாவளிக்கு திறந்து விடப்பட்டது, மீண்டும் மூடப்பட்டது. மூடப்பட்ட இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தொடர்ந்து இருபுறமே வந்து வாகனங்கள் வந்து சென்று வந்தன. இந்த நிலையில்தான் இருபுறமும் மேம்பாலத்தின் மீது தார் சாலையானது குவாலிட்டி இல்லாத இந்த நிலையில தார் சாலை குண்டு குழியுமா மேம்பாலத்தின் மீது ஏற்பட்டது. இதனால் பல்வேறு தொலைக்காட்சிகளில் இந்த செய்தி ஊடகங்களில் வெளியான தகவலின் அடிப்படையில் இன்று மேம்பாலத்தின் மீது வந்து சிமெண்ட் சாலை போடுவதற்கோ அல்லது தார் சாலை போடுவதற்கோ பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தான் மாநில எல்லையில கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. சுமார் 2 மணி நேரமாக இந்த கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. காலையிலிருந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா தார் சாலை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்றிருக்கிறது. அதாவது பெங்களூரிலிருந்து ஓசூர் செல்லக்கூடிய பகுதியில் சிப்காட் மேம்பாலத்தின் மீது பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது பார்க்கலாம், மாநில எல்லையை கடந்து அணிவகுத்து நிற்கின்றன வாகனங்கள். நன்றி, வணக்கம்.